எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சின்சியா. நான் தங்கச்சிமடத்துலேருந்து வரேன். நான் இப்போ வந்து சமீபத்தில் வெளியான தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வில் வந்து வெற்றி பெற்றிருக்கேன். என் கணவனை இழந்து 3 வருஷம் ஆச்சு. 3 வருஷம் ஆனாலும் தொடர்ந்து என்னால் வந்து போராடி இந்த சக்ஸஸை நான் வந்து அடைஞ்சிருக்கேன். 3 பிள்ளைங்க இருக்காங்க. 2 பெண் குழந்தைகளும் ஒரு ஆண் பையனும் இருக்காங்க. அவங்க எல்லாரும் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. நானும் வந்து அவங்களோட வந்து தொடர்ந்து தான் படிச்சுக்கிட்டே இருந்தேன். 3 வருஷம் கணவன் இறந்த பிறகும் என்னால் வந்து வீட்டில் முடங்கி இருக்காமல் நம்ம வந்து கவர்மெண்ட் ஜாப்பு கண்டிப்பாக வாங்கணும். நான் தொடர்ந்து அடுத்து நம்ம பிள்ளைகளை படிக்க வைக்கிறது கண்டிப்பாக ஒரு பெண் வந்து ஒரு சக்ஸஸான ஒரு லைஃப்பில் இருந்தால் மட்டும்தான் வந்து பிள்ளைகளை வழிநடத்த முடியும் ஒரு கான்செப்டில் வந்து தொடர்ந்து நான் படித்தேன். இன்டர்வியூ போகும்போது கூட அவங்க என்கிட்ட என்ன கேட்டாங்கன்னா வந்து எம்பிசியில் வந்திருக்கீங்களா அப்படின்னு தான் என்னை கேட்டாங்க. எம்பிசியில் வந்து யாருமே வர்றதில்லை, அதுவும் தங்கச்சி மடத்துலேருந்து யாருமே வர்றதில்லை அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் தான் வந்து என்னை அங்கே கேட்டாங்க. நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா வந்து நம்ம மீனவ சமுதாயத்துலேருந்து இது வரைக்கும் யாருமே வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாபுக்கோ போகிறது இல்லை. அதனால தான் நம்மளை வந்து அந்த கவர்மெண்ட் வேலையில் வந்து ஈஸியாக கேட்குறாங்க. நீங்கள் எப்படி வந்தீங்க அப்படிங்கிற ஒரு கொஷின் தான் வந்து என்னை அங்கே வந்து கேட்டாங்க. கடலோரத்தில் இருக்கிற ஒவ்வொரு மீனவ பெண்கள் மற்றும் மீனவ பிள்ளை என்ன செய்யணும்னா வந்து கவர்மெண்ட் ஜாபுக்கு தொடர்ந்து படித்து சக்ஸஸ் பண்ணணும். நான் படிப்பை எப்போ ஸ்டார்ட் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா 12 வருஷம் கழிச்சு தான் என் படிப்பையே ஸ்டார்ட் பண்ணேன். 28 வயசுலேருந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டார்ட் பண்ணும்போது நான் எப்படி படித்தேன்னா வந்து காலையில் 3 மணிக்கு எழுந்திரிச்சு படிப்பேன். நைட்டு நான் எப்படி தூங்குறதுக்கு 11 மணி ஆயிரும். ஃபுல்லாக வந்து படிச்சுட்டு தான் இருப்பேன். 1 மணி நேரம் மட்டும்தான் எனக்கு பிரேக்கு. மற்றபடி காலையிலேருந்து நைட்டு வரைய ரொம்ப தீவிரமாக தான் நான் படிப்பேன். ஏன்னா நம்மளுடைய ஃபோக்கஸ் வந்து கண்டிப்பான முறையில் வந்து அதை அச்சீவ் பண்ணணும் அந்த ஒரு தாட்டில் தான் நான் படித்தேன். நான் மீனவர் சமூக கல்வி மையத்தில் தான் வந்து முதல் நாள் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணேன். இங்கே வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணும்போது நிறைய ஆளுமைகள், நம்ம எப்படி இருக்கணும், என்னென்ன நமக்கு மோட்டிவேஷ்னலாக இருக்கும், இங்கே நமக்கு முன்னாடி வந்து படித்ததுல நமக்கு மோட்டிவேட் ஆகுறதா இருக்கட்டும், நம்ம வெளியே எப்படி பேசுறதுல இருக்கும், ஒரு புக்கு படிக்கிறதுலேருந்து எல்லாமே வந்து இங்கே நிறையா இங்கே வந்து டேலண்ட்டை நான் கற்றுக்கிட்டேன். நான் படிக்கும்போது நான் எப்படின்னா வந்து மெமரி பவர் எனக்கு வந்து திரும்ப திரும்ப படிச்சுக்கிட்டே தான் இருக்கணும். ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு எனக்கு மெமரி பவர். ஏன்னா நான் வந்து 12 வருஷம் கழிச்சு எனக்கு படிக்கிறதுனால அந்த தாட் எனக்கு வேகமாக அது எனக்கு வரல. அதனால என்ன செய்வேன்னா வந்து ஒரு நாளைக்கு நான் படிக்கும்போது ரிப்பீட்டேஷன் எனக்கு வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா வந்து மறந்துடும். அதனால வந்து திரும்பி திரும்பி அதை வந்து நெக்ஸ்ட்டு படித்து தான் வந்து ஒரு நாளைக்கு நான் கிளியர் பண்ணுறதே அப்போ தான் நான் பண்ணுவேன். நம்ம மீனவ சமூக கல்வியில் வந்து இப்போ நிறைய டேலண்ட்டு எஜுகேஷன் மாதிரி நிறைய நடத்துகிறாங்க. அதனால நம்ம மீனவ சமூக கல்வியை நமக்கு ஏற்ற மாதிரி நம்ம தகுந்த முறையில் வந்து பயன்படுத்திக்குமாறு கேட்டுக்கிறேன்.